யாழ்ப்பாணத்தில் முச்சக்கர வண்டியொன்றில் இளைஞனை கடத்திச் சென்று தாக்கி இளைஞனிடமிருந்து பத்தாயிரம் ரூபாய் பணம் மற்றும் வெள்ளிச் சங்கிலி என்பவற்றை கொள்ளையடித்த குற்றச்சாட்டில் கைதான இளைஞனை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கோப்பாய் பகுதியைச் சேர்ந்த இளைஞனை முச்சக்கர வண்டியொன்றில் மூவர் கடத்தி சென்று தாக்குதல் நடத்தி பணம் மற்றும் வெள்ளிச் சங்கிலி என்பவற்றை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட இளைஞன் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததை அடுத்து போலீசார் முன்னெடுத்த விசாரணைகளின் அடிப்படையில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவரை விசாரணைகளின் பின்னர் யாழ் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்திய வேளை அவரை எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு மன்று உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை தலைமறைவாகியுள்ள ஏனைய இருவரையும் கைது செய்வதற்கு கோப்பாய் போலீசார் நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் மனைவியின் அந்தியேட்டி கிரியையின் போது கணவனும் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் கரணவாய் பகுதியில் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வடமராட்சியின் கரவெட்டி கரணவாய் பகுதியைச் சேர்ந்த குடும்ப பெண் ஒருவர் கடந்த ஆகஸ்ட் மாதம் உயிரிழந்திருந்தார். அவரின் அந்தியேட்டி கிரியைகள் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது குறித்த பெண்ணின் கணவரான முத்தன் தர்மலிங்கம் என்பவர் திடீரென்று நோய்வாய்ப்பட்டு உயிரிழந்தார். இது உறவினர்கள் மத்தியில் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் நேற்று பிற்பகல் மூன்று மணியளவில் யாழ் மருத்துவ பீடத்திற்கு அண்மையாக டிப்பர் ரக வாகனம் சைக்கிளில் வந்த மாணவியை மோதியதில் கொக்குவில் கிழக்கை சேர்ந்த பதினேழு வயதான வினுதா விஜயகுமார் என்ற மாணவி படுகாயங்களுக்கு உள்ளாகி யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மரணமடைந்தார். நல்லூர் பிரதேச சபை வீதியின் வடக்காக பாரிய கட்டட தொகுதி ஒன்றை அமைப்பதற்கு பிரதேச சபை அதிகாரிகள் கட்டட வேலை இயந்திர சாதனங்கள் வீதியின் போக்குவரத்திற்கு இடையூறாக வைத்து வேலைகள் நடைபெறுவதை கவனிப்பதில்லை என்றும், கொங்கிரீட் குழைக்கும் இயந்திரம் ஒன்று மாணவியின் துவிச்சக்கர வண்டிக்கு இடையூறாக இருந்ததனால் குறுகிய அவ்வீதியால் வேகத்தை தணிக்காமல் அதிவேகமாக வந்த டிப்பர் வாகனம் குறித்த மாணவியை மோதியது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த டிப்பர் வாகனத்தின் சாரதி அங்கே கட்டப்பட்டுக் கொண்டிருக்கும் கட்டட பகுதிக்குள் ஓடிச் சென்று ஒளிந்து கொண்டுள்ளார். பல நிமிடங்களாக மாணவியின் தலையின் ஒரு பகுதி கடுமையாக சேதமடைந்த நிலையில் இரத்தம் ஓடியபடி துடிதுடித்துக் கொண்டிருந்ததாகவும் அருகில் நின்ற முச்சக்கர வண்டி சாரதிகள் எவரும் உதவ முன்வரவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அருகில் நின்ற முச்சக்கர வண்டி சாரதிகள் எவரும் உதவ முன்வரவில்லை என்றும் தெரிய வருகின்றது. மேலும் அருகில் வீடுகளில் வசிக்கும் சில பல்கலைக்கழக மாணவிகள் கண்ணீர் விட்டு உயிர் இருக்கின்றது, உயிர் இருக்கின்றது, காப்பாற்றுங்கள் என்று கதறி அழுது விபத்துக்குள்ளான மாணவியை மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லுமாறு கெஞ்சி மன்றாடியதாகவும் தெரிய வருகின்றது. எனினும் யாரும் அசையவில்லை. பின்னர் அவசர ஆம்புலன்ஸ் மூலம் மாணவி மருத்துவமனைக்கு தூக்கிச் செல்லப்பட்டார். சற்று பிந்தி சம்பவ இடத்திற்கு வந்த போலீசாரின் முச்சக்கர வண்டியிலிருந்து ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் இறங்கிச் சென்று கட்டடத்துக்குள் இருந்த சாரதியை முச்சக்கர வண்டியில் ஏற்றி கவனமாக அனுப்பி வைத்துள்ளார். பின்னர் விசாரணைக்காக பல வாகனங்களில் அங்கு வந்து போலீசார் இறங்கினர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.